முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் அமிர்தா மேக்னா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஜெயக்குமார், அம்மா ஜெயந்தி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் மதுரைக்கு பக்கத்தில் டி கல்லுப்பட்டியை சேர்ந்த குடும்பம்.
சரி
நான் சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி,
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பேருமே டாக்டருங்க.
ஓகே. ஓ
இப்போ மூத்த மகளுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
டாக்டர் முடிச்சுட்டு ரேடியாலஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ சரி சரி,
இப்போ முடிக்க போகிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாப்பிள்ளையாக தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இந்து கவரா நாயுடு வகுப்பை சேர்ந்தவங்க.
சரி,
ஜாதி தடை இல்லை.
ஓகே,
என் பொண்ணு ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க.
சரிம்மா.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அன்பையும் பாசத்தையும் காட்டுற ஒரு நல்ல பையனாக வேணும். அவங்களுக்கு கம்பெனி.
ரைட். அதே மாதிரிம்மா பெஸ்ட்டு பர்சன் உங்களுக்கு மாப்பிள்ளையா, அமிர்தாவுக்கு சிறந்த கணவனா உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் அமிர்தா மேகனா, வயது இருபத்தி எட்டு, எம்பிபிஎஸ் முடித்தவர், ரேடியாலஜி டிப்ளமா படித்துக் கொண்டிருப்பவர். இவர் நன்கு படித்தவரனே எதிர்பார்க்கிறார். அமிர்தா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு nine one double nine eight seven. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கார்த்திகேயன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero two zero eight double seven. B Tech பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. கார்த்திகேயன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ மேலும் எம்எஸ் முடித்து லாஜிஸ்டிக்ஸ் கோஆர்டினேட்டராக அமெரிக்காவில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி நான்கு வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று Salem Jayaram arts and science college வளாகத்தில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் விக்னேஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கோபாலகிருஷ்ணன், நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு ரெண்டு பசங்க.
சரி.
பெரிய வந்து அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறான், அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு.
ஓகே ஓகே
இப்போ நான் செகண்ட் சன்னுக்கு அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி.
He is working in Bangalore, H S B C data ப்ராசஸிங்கில் senior அசோசியேட்டாக இருக்கான்.
சரி.
He is drawing twenty two lakhs per annum.
Excellent.
பெங்களூரில் ஒர்க் பண்ணுற பொண்ணு இல்லை சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற மாதிரி இருந்தாக்க ப்ரிஃபரபிள். நான் வந்து நாயுடு, கவரா நாயுடு.
சரி,
கவரா நாயுடுவில் பொண்ணு கிடச்சா சந்தோஷம்.
Right, okay. விக்னேஷுக்கு சிறந்த மனைவி கிடைப்பாங்க. உங்களுக்கு அருமையான மருமகள் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thanks sir.
G Vignesh, வயது முப்பது, பிஇ எம்பிஏ முடித்தவர், சீனியர் அசோசியேட்டாக பன்னாட்டு வங்கியில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். விக்னேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine four three seven zero nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் நந்தினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine seven one seven double two. B E மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. யூஏஇ துபாயில் ஹெச்ஆர் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. நந்தினி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Sun T V கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் முதன்முறையாக தஞ்சாவூரில்
நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாராஜா மஹாலில் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட், சன் டிவி வரன் அறிமுகம். அத்துடன்
பட்டிமன்ற வரலாற்றில் முதல் முறையாக விவசாயிகளின் நலனுக்கான பட்டிமன்றம். திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் மற்றும் மருத்துவர் சிவராமனுடன் விவசாயிகள் நான்கு பேர் பேச்சாளர்களாக பங்கேற்கும் கலகலப்பான கருத்தாழமிக்க பட்டிமன்றம்.
டெல்டா வாசிகள், விவசாய பெருமக்கள் அனைவரும் மகிழ்வோடு வந்து கலந்து கொள்ளுங்கள்.
பட்டிமன்ற அனுமதி சீட்டை பெற Meenakshi hospital, Trichy main road.
Thiru Senthilkumar, மாநில ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு, double nine seven six zero eight double one double one மற்றும் Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Doctor அகர்வால்ஸ்ல வலி இல்லாத, தையல் இல்லாத சர்ஜரி பண்றதோட அதே நாள்ல டிஸ்சார்ஜ் ஆக முடியும்.
டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.